மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி சிவபுரம் பகுதியில் கிராம உத்தியோகத்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து இன்று கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
களுவாஞ்சிக்குடி சிவபுரம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் மற்றொருவருடன் சென்று கொண்டிருந்த கிராம உத்தியோகத்தர் தாக்கி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்தை கண்டித்து மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட உதவி அரசாங்க அதிபர் எஸ் கிரிதரன் உள்ளிட்ட மாவட்ட செயலக உத்தியோகத்தர்களும் மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் we Thavarasa உள்ளிட்ட உத்தியோகத்தர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
கிராம உத்தியோகத்தர்களுக்கு சில அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. அந்த வகையில் யுத்தம் முடிவடைந்த பின்னர் யுத்தத்தின் பின்னரான செயல்பாடுகளை கொண்டு செல்வதில் சில அச்சுறுத்தல்களை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து இப்படியான நிகழ்வுகள் கிராம உத்தியோகத்தர்களை பொறுத்தளவிலோ ஏனைய உத்தியோகத்தர்களை பொறுத்தளவிலோ ஏற்படக்கூடாது என்பது எமது எண்ணம். அந்த வகையிலே பொதுமக்களுக்கு எங்கள் செய்தி சென்றடைய வேண்டும். எதிர்காலத்திலே இவ்வகையான நடவடிக்கைகள் நமக்கு ஏற்படக்கூடாது என்பதை நாங்கள் தெரிவிக்கும் வண்ணம் இந்த எதிர்ப்பு அறிவித்தலை தெரிவிக்கின்றோம்.
போராட்ட காலத்திலே பல்வேறுபட்ட பிரச்சனை முன்னெடுத்து சேவையாற்றி வருகின்ற எங்களுக்கு, குறிப்பாக அரசாங்க அதிகாரிகளுக்கு பல்வேறு வகையிலே அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுக் கொண்டு வருவது அண்மை காலமாக அதிகரித்து வருகின்றது. துண்டு பிரசுரங்களை வெளியிடுவது, கொலை அச்சுறுத்தல் விடுவது, கொலை கூட இறுதியாக ஒரு கிராம உத்தியோகத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இதையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். எங்களுடைய மனநிலை பாதிக்காத வகையிலே இருக்கின்ற பொழுதுதான் நாங்கள் இந்த நல்லாட்சியிலே நல்ல சேவையை பொதுமக்களுக்கு வழங்க முடியும் என்பதனை வலியுறுத்துகின்ற வகையிலே நாங்கள் இந்த தொழிற்சாலைகளில் ஈடுபட்டிருக்கின்றோம்.
இதேவேளை கிராம உத்தியோகத்தரின் கொலையை கண்டித்தும் நீதியான விசாரணையை வலியுறுத்தியும் களுவாஞ்சிக்குடியில் இன்று கண்டன பேரணி முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட ஐக்கிய கிராம சேவகர்கள் சங்கத்தினால் இந்த கண்டன பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலகத்தில் இருந்த ஆரம்பமான பேரணி பிரதான வீதி வழியாக களுவாஞ்சிக்குடி சந்தி வரை சென்று மீண்டும் பிரதேச செயலகத்தில் நிறைவு பெற்றது. பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் கருப்பு பட்டிகளை அணிந்து பேரணியில் கலந்து கொண்டிருந்தனர். கிராம உத்தியோகத்தர்கள், முகாமைத்துவ உதவியாளர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் பேரணியில் கலந்து கொண்டிருந்தனர்.
கிராம உத்தியோகத்தர் சோமசுந்தரம் விக்னேஸ்வரன் அவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதாக அனைவருடைய சந்தேகமும் தற்பொழுது எழுந்திருக்கின்றது. இவ்வாறான நிலையிலே அவருடைய விசாரணை துரிதப்படுத்தப்பட வேண்டும். அவருடைய கொலைக்குரிய மர்மம் என்பது எங்களுக்கு உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும்.
சிவபுரம் பகுதியிலிருந்து மற்றொருவருடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது பின்தொடர்ந்து வந்த இருவரால் குறித்த கிராம உத்தியோகத்தர் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு தாக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த கிராம உத்தியோகத்தர் உயிரிழந்ததுடன் அவருடன் பயணித்த மற்றையவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். சம்பவத்தை நேரில் கண்ட சிலரின் சாட்சியத்தின் அடிப்படையில் 22 மற்றும் 24 வயதான சிவபுரம் பகுதியைச் சேர்ந்த இரண்டு உறவுமுறை இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபர்கள் களுவாஞ்சிக்குடி நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து எதிர்வரும் 25ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.